அரகர சிவ சிவ சம்போ, சக்திக்கு சிவனுக்கு ஏன் இந்த வம்போ? அரகர சிவ சிவ சம்போ, அரகர சிவ சிவ சம்போ, சக்திக்கு சிவனுக்கு ஏன் இந்த வம்போ? அரகர சிவ சிவ சம்போ. யாரது? என் தாத்தாவும் பாட்டி இருவரும் ஒருவர் முகம் ஒருவர் பார்க்காமல் கோபத்தோடு இருக்கின்றார்களே, என்ன காரணம்? சரி சரி, இதோ என் தாத்தா இருக்கின்றார். முதலில் அவரிடம் சென்று அழைத்து பார்க்கலாம். தாத்தா,
தாய் நாரதா,
தாத்தா, என் மீது கோபமா?
நாரதா, உன் மீது கோபம் கிடையாது, வாடா அருகிலே.
பயமாக இருக்கின்றது.
ஆமா, இந்த உலகத்திலே உயர்ந்தவன் இந்த சிவமா அல்லது சக்தியடா?
தாத்தா, இந்த உலகத்திலே சிறந்தது சிவந்தா?
சிவம்தான்.
ஆமா.
இதை தெரியாமல் உன் பாட்டி புலம்பிக் கொண்டிருக்கின்றாளே, போய் உனது பாட்டியில சொல்லடா, போடா.
அப்படியா? தாத்தா, பாட்டிக்கு புரியாமல் பேசுகின்றார்கள், உன் மீது கோபமாக இருக்கின்றார்கள்.
பேசுகின்றார்கள்.
பொறுமையாக நான் எடுத்து உரைக்கின்றேன், புரிந்து கொள்வார்கள்.
போய் சொல்லுடா.
பாட்டி,
நாரதா,
நாராயணம் நாராயணம். கோபம் அனல் வீசுகிறது, பார்க்கவே பயமாக இருக்கிறது. பாட்டிக்கு இவ்வளவு கோபமா? இதுவரை பார்த்ததே கிடையாது.
நாரதா, அடே நாரதா, உன்னுடைய தாத்தாக்கு என்ன புத்தி பேதலித்து விட்டதா?
பாட்டி,
இல்லை அறிவித்தா வந்து விட்டாரா? நாரதா, இந்த உலகத்தில் உயர்ந்தவை, இந்த உலகத்தில் சிறந்தவை இந்த சக்தியா இல்லை அந்த சிவமா?
பாட்டி,
நாரதா,
தாத்தாவுக்கு புத்தி பேர்த்து விட்டது.
உண்மைதான்.
ஏனென்றால் உன் மீது கோபமாக இருக்கின்றார்.
எதற்காக?
இந்த உலகத்திலே சிவன் இல்லையே சக்தி இல்லை என்று. ஆனால் சக்தி இல்லையே சிவம் இல்லை.
சபாஸ் நாரதா,
இது அவருக்கு தெரியாமல் உன் மீது கோபமாக பேசுகின்றார்.
உண்மைதான் உண்மைதான், உனக்கு தெரிகின்றது. ஆனா உன்னுடைய தாத்தாக்கு தெரியவில்லை. அவருக்கு புரியும்படி எடுத்துச் சொல்.
பொறுமையா இருங்க, தாத்தாவுக்கு எடுத்து உரைத்து விட்டு வருகின்றேன்.
அப்படியாகட்டும்.
தாத்தா,
டாய் நாரதா, டாய் குட்ட கலக்கி, டாய் கலகம் எங்கும் கிடைக்கலையா உனக்கு?
தாத்தா,
எங்க வந்து கலங்க மாட்டா?
இல்லை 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 தாத்தா,
இந்த உலகத்திலே பாமர மக்கள் சிவ சக்தி என்று அழைக்கின்றார்களா அல்லது சக்தி சிவா என்று அழைக்கின்றார்களா?
சிவா என்றுதான் முதல் உரைக்கின்றார்கள், பிறகுதான் சக்தி என்று உரைக்கின்றார்கள்.
இது தெரியவில்லையே ஒரு.
பாமர் மக்கள் அனைவருக்கும் படியளக்கக்கூடிய கற்பை நீங்க.
ஆமாண்டா,
இந்த உலகத்தில் சிவன் இல்லையே வேறொன்றும் கிடையாது.
போய் சொல்லடா உனது பாட்டுகிறா.
பாட்டி,
நாரதா, என்னடா எடுத்துரைத்தார் உன்னுடைய தாத்தா?
உன் மீது கோபமாக இருக்கின்றார்.
என் மீது கோபமாகவா?
இந்த உலகத்தில் சிவன் தான் பெரியது என்று.
போது வார்த்தைகள். என் எதிரில் வந்து இந்த உலகத்தில் சிறந்தது சிவம் என்று என்னிடத்தில் உரைக்கின்றாயா? நாரதா, இங்கே வா. ஆமா, இந்த உலகத்தில் முதல் முறையாக ஒரு குழந்தை பிறக்கின்றது. அம்மா என்று அழைக்கின்றதா, இல்லை அப்பா என்று அழைக்கின்றதா?
ஆமா, குழந்தை பிறந்த உடனே முதல் முதலாக அம்மா என்றுதான் அழைக்கிறது.
அப்படி பார்க்க போனால் இந்த உலகத்தில் உயர்ந்தவள் யாரடா?
நீங்கள் தான்.
உனக்கு தெரியுதுல்ல?
ஆமா
அப்ப சொல்ல வரேன்.
டேய், என் மவனை என்ன அங்கே இங்கேயும் பேசிக்கிறேன்?
தாத்தா,
டேய் வராங்க.
தாத்தா.
டேய் நாரதா, இந்த உலகத்தில் ஒரு குழந்தையானது பிறக்கின்றது. பிறந்த உடனே அம்மா என்று அழைக்கிறது இல்லை என்று சொல்லவில்லை. ஆனால் அந்த குழந்தை பிறப்பதற்கு முதல் காரணம் யாரடா? ஒரு ஆண்மகன். ஆண்மகன் பெண்ணை திருமணம் செய்து இல்லற வாழ்க்கையில ஈடுபட்டு பின்பு இருவரும் ஒன்றாக சேர்ந்தால் தான் கருவானது தணிக்கும்.
உண்மைதான்.
முதல் காரணம் யார்? இந்த ஆண்மகன் தானே.
ஆமா,
அப்படிக்கு இந்த உலகத்திலே உயர்ந்தவன் சிறந்தவன் யாரடா?
இந்த உலகத்திலே ஆடவர் தான் சிறந்தவர்.
இந்த சிவன் தான் உயர்ந்தவன்.
ஆமா, சொல்ற சொல்ற.
போய் சொல்லடா உனது பாட்டுக்கு. இன்னாடா?
நாரதா, அடே நாரதா, என்னுடைய பொறுமைக்கு ஒரு எல்லவின்றி எனக்கு கோபம் பிறந்தால் உன்னுடைய நிலைமை என்னாகும்? அதை மறந்துவிட்டு பேசுகின்றாயா? நாரதா, இந்த உலகத்தில் பாமர மக்கள் சீதா ராமன் என்று உரைக்கின்றாரா, இல்ல ராமா சீதா என்று உரைக்கின்றார்களா? அப்படி பார்க்க போனால் இந்த உலகத்தில் உயர்ந்தவள், இந்த உலகத்தில் சிறந்தவள் யாரடா? யார்?
பாட்டி, இந்த உலகத்திலே அம்மா என்றுதான் முதல் முதலாக உரைக்கின்றார்கள். அம்மன் இல்லை என்று அப்பன் இல்லை.
நாரதா, புரிந்து விட்டது. நீ எதற்காக வந்தாய் என்று தெரிந்து விட்டது.
தாத்தா,
இருந்தாலும் சக்தியானவள் என் மீது கோபமாக இருக்கின்றார்.
உண்மைதான்.
நீ அதற்காக வந்திருக்கின்றாய். என்னவென்றால்
இடமாக கொடுக்கவில்லை என்ற மன வருத்தத்தோடு உன் மீது கோபமா இருக்கிறார்.
அதற்காக தான். புரிந்து விட்டது. இப்போது என் மனைவிக்கு இடமாக தருகின்றேன். பார்வதா அருகே வா, இடமாக தருகின்றேன்.
கொடுங்க கொடுங்க கொடுங்க. சிவனும்
ஓம் நமச்சிவாய நமக.
தாத்தா, இந்த உலகத்திலே சிவனும் சக்தியும் சேர்ந்திருப்பதுதான் உலகம். நீ என்று சக்தி கிடையாது, சக்தி என்று சிவன் இல்லை.
ஒன்றானவன் உருவில் இரண்டானவள், உருவான செந்தமிழின் மூன்றானவள். ஒன்றானவன் உருவில் இரண்டானவள், உருவான செந்தமிழின் மூன்றானவள். நன்றான வேதத்து நான்கானவன், நன்றான வேதத்து நான்கானவன், நமச்சிவாயம் என ஐந்தானவன். ஒன்றானவன் உருவில் இரண்டானவள், உருவான செந்தமிழின் மூன்றானவன்.
இன்ப சுவைகளுக்குள் ஆறானவள், இன்னிசை ஸ்வரங்களில் ஏழானவள், எட்டானவள் திக்கெல்லாம் எட்டானவன், எட்டானவள் திக்கெல்லாம் எட்டானவள், தித்திக்கும் நவரச வித்தானவன், தித்திக்கும் நவரச வித்தானவன். ஒன்றானவள் உருவில் இரண்டானவள், உருவான செந்தமிழின் மூன்றானவள்.
தாத்தா, இந்த உலகத்திலே நீங்கள் இருவரும் சேர்ந்திருப்பதுதான் உலகம்.
ஆஹா, இப்பொழுது உன் பாட்டியானவர் மகிழ்ச்சியோடு இருக்கின்றார். இருந்தாலும் வந்தாய், என் பாதம் பணிந்தாய், மறுபடியும் என்னை காண வந்திருக்கின்றாய், என்ன காரணம்?
தாத்தா, உங்க இருவருக்கு ஏற்பட்ட வாக்குவாதத்தை பார்க்கும் போது வந்த வேலையே நான் மறந்து விட்டேன்.
அட என்னடா இது, என்ன வேலை மறந்துட்ட?
தாத்தா, பொன்னிலகத்தை ஆண்டு வருகிறானே தேவேந்திரன், அந்த தேவேந்திரன் பதவி பறிபாகிவிட்டது.
தேவேந்திரன், என்ன இது ஆச்சரியம்?
கடல்கண்ட ஆசூர் என்பவன் அந்த பதவியை பெற்றுக் கொண்டான்.
தேவ பதவியை அவன் பறித்து விட்டான்.
ஆமா, பதவியை பெற்றுவிட்டு பறித்துக் கொண்டான் என்று மனவர்த்தத்தோடு தேவர் மூவர் அனைவரும் ஒன்று கூடி யாகம் செய்து கொண்டிருக்கின்றார்கள்.
அதனால் ஒன்று கூடி ஆஹா,
அந்த யாகத்துக்கு தலைமை தாங்க வேண்டும் என்று முதல் அழைப்பு உனக்கு கொடுத்திருக்கிறான் தேவேந்திரன்.
எனக்கு மிக்க மகிழ்ச்சி.
பௌத்த மகரிஷி முனிவர் இருக்கின்றாரே, அவர் எனக்கு கொடுக்கவில்லை என்று உன் மீது கோபமாக வருகின்றார்.
இப்போது எனக்கான என் மீது கோபமாக வருகின்றார்.
உண்மைதான்.
நான் பார்த்துக் கொள்கிறேன், நீ புறப்படு.
இந்த செய்தியை உன்னிடத்தில் உரைத்து விட்டு போகலாம் என்று வந்தேன்.
ஆகட்டும், மிக்க மகிழ்ச்சி, சென்று வா.
நாராயண.
பார்வதா, என்ன இது ஒன்றுமே புரியவில்லையே.
சுவாமி,
தேவரை காப்பதா அல்லது முனிவரை நான் மதியாமல் இருப்பதா? நீதான் தக்க ஆலோசனை எடுத்துரைக்க வேண்டும்.
அப்படியா சுவாமி? தங்களுக்கு மனக்குழப்பமே வேண்டாம். கோபத்தில் சிறந்தவர் பௌத்திர மகரிஷி கைலாயத்தை நாடி வருகின்றார். அவர் வரும்பொழுது நம் இருவரும் அமைதியாக இருப்போம். பிறகு என்ன நடக்குமோ அதை பொறுத்திருந்து பார்க்கலாம்.